ஹாய் வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, கேரளாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அழகான ஜெர்சி மாடை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கீமுக்கு கொடுத்துருந்தோம். ஸ்கீம் வந்து எதுக்காக கேரளாவில் வந்து இப்போ அலௌட் பண்ணியிருக்காங்கன்னா, ஏழை மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வழியில் வந்து பார்த்திங்கன்னா உழைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கண்டிஷனுக்காகவும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டவங்க வந்து அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கக்கூடிய சுச்சுவேஷனுக்காகவும் பார்த்திங்கன்னா ஒரு இலவச மாட்டு திட்டம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் மாதிரி அவங்க இலவசமாக வந்து கொடுத்து அவங்களோட தொழில் வளத்தை வந்து மேம்படுத்தணுங்கிறதுக்காக சில விஷயம் பண்ணி கொடுக்குறாங்க. அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அவங்களுக்கு வந்து இலவசமாக பண்ணுறதுலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வந்து மக்கள், ஏழை மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழை விவசாயிகளாக இருந்தாலும் சரி, ஒரு சிறு சிறு தொழில் பார்க்கக்கூடிய வியாபாரியாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட வந்து ஒரு பொருளை வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு சிறிய லெவலில் லாபம் கிடைக்கணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் தான் மாடை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்கீம் அலாட் பண்ணாங்கன்னா அவங்க ஆந்திராவில் போய் மாடு வாங்கணும் அப்படி ஒரு ஸ்கீம் உண்டு. சரியா? இந்த மாதிரி ஸ்கீமுகள்லாம் நிறையா உண்டு. தமிழ்நாட்டில் வந்து ஸ்கீமுகள் ரொம்ப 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 குறைவு. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு குறைஞ்சது ரெண்டு ஸ்கீமாச்சும் வந்து வந்து அலாட் பண்ணுவாங்க. ஒவ்வொன்று வந்து ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மாநில ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் சரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரீதியாகவும் சரி, அங்கே வந்து மாடு ஸ்கீம் ஓப்பன் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்கீம் அலாட்கள் கேரளாவில் ஓப்பன் ஆகிருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி மாடுகள் பர்ச்சேஸ் பண்ணணும், எந்த மாதிரி மாடு பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற விஷயங்கள் தெரியாது. இப்போ வந்து கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் முப்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் ஸ்கீம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொடுக்குறாங்க. அது எந்த மாதிரிங்க விஷயம் வந்து ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியலை. சரியா? ஆனால் மாடு வாங்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் நமக்கு வந்து ஸ்கீம் முப்பதாயிரம் தான் சொல்கிறாங்க, சிலவங்க இருபதுன்னு சொல்கிறாங்க, சிலவங்க அறுபதாயிரம்னு சொல்கிறாங்க. எந்த மாதிரியான விஷயம் அப்படிங்கிறது தெரில. ஸ்கீம் வந்து ஃப்ரீ வந்து இருபதாயிரம் கொடுத்து அறுபதாயிரரூவா கொடுத்து இருபதாயிரரூவா வந்து ஃப்ரீயாக தள்ளுபடி பண்ணி அப்புறம் நாற்பதாயிரரூவா கட்டுற மாதிரியா இல்லை வேறு எந்த மாதிரிங்கிறக்கூடிய விஷயங்கள் நமக்கு டீட்டெயிலாக தெரியலை. பெரும்பாலும் மாடு நீங்கள் வாங்கணுன்னா உங்களுக்கு ஸ்கீம் அலாட் பண்ணி நீங்கள் உங்களோட அலாட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரரூவா அப்படின்னா நாற்பதுக்கே நீங்கள் மாடு வாங்கணும்னு அலைஞ்சிங்கன்னா நல்ல மாடுகள் கிடைக்காது. சரியா? குறைஞ்சது வந்து அதிலிருந்து வந்து ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டால் மட்டும்தான் நல்ல மாடுகள் நம்ம வாங்க முடியும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் பத்தனாபுரம் அப்படிங்கக்கூடிய ஊருக்கு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இந்த மாடோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்திங்கன்னா குறைஞ்சது இந்த மாதிரியான மாடுகள் நம்ம வாங்கணும்னா ஒரு ஐம்பத்தி மூணு ரூபாலேருந்து குறைஞ்சது ஒரு ஐம்பத்தி ஏழாயிரரூவா வரைக்கும் வரும். இந்த மாடு நம்ம கொடுத்துருந்தது வந்து இந்த இடைப்பட்ட விலையில தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து கரெக்டான சுச்சுவேஷன் நிறைய நம்ம சொல்ல முடியாத நிலமையில இருக்கோம். என்ன காரணம்னா நிறைய மாடுகளுக்கு வந்து கேரளாலேருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புரோக்கர்ஸ் மூலம் தான் வராங்க. இப்போ இந்த மாடோட கரெக்டான நம்ம ஃபிக்ஸ்டு ரேட்டு இதுதான் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த மாடை நீங்கள் எந்த ரேட்டுக்கு தானே கொடுத்தீங்கங்கக்கூடிய கொஷினை நம்மகிட்ட எழுப்புவாங்க. ஸோ நம்ம வந்து கொடுத்துருக்கிறது வந்து இந்த மாடு ஒரு ஐம்பத்தி மூணு ரூபாலேருந்து ஒரு ஐம்பத்தி ஏழாயிரத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த மாடை வந்து கொடுத்துருக்கோம். இதை மாதிரியான உங்களுக்கு மாடுகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு பெரும்பாலும் வாங்க.
உங்களுக்கு கேரளாவாக இருந்தாலும் மாடு கொடுக்கலாம், தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பகுதியாக இருந்தாலும் கொடுக்கலாம். ஆனால் நேரில் வந்து பார்த்தா தான் தமிழ்நாட்டில் மற்ற பகுதிக்கு நம்மளால் கொடுக்க முடியும். பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து எங்கெல்லாம் மாடு போகுதுன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அப்புறம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நாகர்கோயிலேருந்து எல்லா ஊர்களுக்கும் நம்ம கொடுக்குறோம். விருதுநகர் போன்ற மாவட்டத்துக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் போகுது. கன்னியாகுமரி இல்லை நாகர்கோவில் லைனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நேரடியாக மாடுகளுக்கு வந்துடுறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் மார்த்தாண்டத்தில் ஏகப்பட்ட கஸ்டமர் நம்மகிட்ட வந்திருந்தாங்க. சூப்பர் சூப்பர் மாடுகள் பண்ணி கொடுத்தோம். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேருக்கு வாங்க. இதை மாதிரியே ஒரு மோட்டியில் பெருங்கூட்டு மாடு இன்னொரு மாடு இருக்குது. அதோட வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணல. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மோட்டி பிரீடு தரலாம். இதிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒன்றரை மடங்கு சைஸு பெருசான மாடு, நல்ல மாடு. இந்த மாட்டுலேயும் ஒரு காம்பு லைட்டாக ஏறி இருக்கும். நீங்கள் வந்து எதோ சந்தேகப்பட வேண்டாம். என்னென்னா மாட்டோட கயிறு அவங்க வந்து கெட்டாமல் அந்த பக்கமாக கண்ணுக்குட்டியை விட்டு நாலு காம்பையும் அவங்க கறந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போனாங்க.